ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கு அம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவுல நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யட்சினிகள் யோகினிகள் இவங்க வந்து யாரு, இவங்களை கொண்டு என்னென்ன செய்ய முடியும், இவங்களை கொண்டு வசியத்தை நம்ம செய்ய முடியுமா முடியாதா அப்படின்றத ஒரு விளக்கமான பதிவாக இன்றைய பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த யட்சினி யோகினி அப்படின்னு வந்துட்டாலே நிறைய பேர் தெரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் பலவிதமான கட்டுக்கதைகளோட சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, மக்களிடையே வந்து ஒரு தவறான செய்தியை வந்து எப்படி பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு அந்த செய்திகளை மக்களிடம் போய் கொண்டு சேர்த்துறது இந்த மீடியாக்கள். ஆனா இந்த மீடியாக்கள் மூலியமா நல்லது நடக்குதோ இல்லையோ, நிச்சயமா நிறைய கெட்டதுகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி இந்த யட்சினி யோகினி தேவதைகளை பத்தி, துர்தேவதைகளை பத்தி பலவிதமான கட்டுக்கதைகளை மக்களிடம் கொண்டு வந்து சேர்த்துடுறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அதை பத்தி நம்ம முழு விவரம் எதுவுமே தெரியாது. ஆமா, எனக்கு யட்சினி வேலை செய்து கொடுக்க முடியுமா, யட்சினி வச்சு பண்ண முடியுமா, யோகினி வச்சு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபோன் மூலியமா என்கிட்ட பேசும்பொழுது நிறைய பேர் கேட்குறாங்க. முதல் விஷயம், ஒரு விஷயத்தை பத்தி முழுமையாக தெரிந்து கொண்டுதான் நம்ம எதுலையுமே இறங்கணும். அது வந்து யாரா இருந்தாலும் சரிதான், முதல்ல அதை விளக்கமா புரிஞ்சுக்கோங்க. இந்த யட்சினி தேவதைகள் யாரு அப்படின்னா, 64 யட்சினி தேவதைகள் இருக்கிறாங்க. அவங்க வந்து அதாவது கான பிசாசினி யட்சினி முதல் யட்சினி, கடைசி யட்சினி வந்து குச யட்சினின்னு சொல்லிட்டு இந்த அப்படி அது வரைக்கும் 64 யட்சினிகள் இருக்கிறாங்க. 64 யோகினிகள் இருக்கிறாங்க, 64 பைரவர்கள் இருக்கிறாங்க, 64 யட்சகர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு தெய்வத்துடைய சேவகர்கள்னு சொல்லுவாங்க, தொண்டர்கள் மாதிரி. அவங்க வந்து இப்ப குட்டி சாத்தான் இருக்குன்னா அது வந்து விஷ்ணு பகவானுக்கு அடிமை, விஷ்ணு பகவானுடைய சேவர்களாக குட்டி சாத்தான் இருக்கிறாங்க. சருகு மனிதர்கள், குள்ள மனிதர்கள் சொல்லக்கூடிய தேவதைகள்லாம் வந்து யட்சகர்கள், பைரவர்கள்லாம் சிவனுக்கு அடிமையாக சேவகர்களும் செய்யறவங்க. யட்சினிகளும் யோகினிகளும் அம்பாளுக்கு அடிபணிந்து பணிபுரியிற ஒரு தேவதைகள், அம்பாளுக்கு அடிபணிந்து பணிபுரியக்கூடிய ஒரு தேவதைகள். அப்போ இவங்களை வந்து மாந்திரீகர்களாகிய எங்களை மாதிரி இருக்கிறவங்க, நான் வந்து ஒரு யட்சினி யோகினி பிரயோகர். நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தேவதைகளை மூல மந்திரம் மூலியமா ஆவாகனம் பண்ணிக்கிட்டு வசியம் பண்ணிக்கிட்டு அந்த தேவதைகளை நம்ம வந்து நம்மளுக்கு சாத்தியமா சில விஷயங்களை யட்சினிகளை கொண்டு செய்ய வைப்போம். அப்போ ஒவ்வொரு யட்சினி தேவதைகளுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. உதாரணமா அருள்வாக்கு சொல்றேன்னா அது ஒரு யட்சினி வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும், அது எப்படி செய்யணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. மூலிகைகள் எங்க இருக்குது, மைக்கு உயிர் கொடுக்குற யட்சினி ஒண்ணு இருக்குது. அதுக்கப்புறம் வசியம் செய்ய முடியுமா செய்ய முடியாதா அப்படின்றதுதான் பல பேருடைய எண்ணங்கள். யட்சினிகளை ஏவி வசியம் நிச்சயமாக செய்து கொடுக்க முடியும்.
ஆனால் இந்த யட்சினிய முழுமையாக அவர் உபாசனை பண்ணியிருக்கிறாரா? யட்சினி தேவதை அவருக்கு காட்சி கொடுத்து இருக்குதா? யட்சினி மூலியமா அவர் எவ்வளவு காரியங்களை சாதகம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத நிர்ணயம் பண்ணி தான் அந்த தேவதைகள் அவருக்கு வேலை செய்யும். யட்சினிகளை உபாசிக்கிறது அவ்வளவு சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த தேவதைகள் வந்து பலவிதமான சேஷ்டைகளை நம்மளுக்கு பண்ணி விட்டுரும். நிம்மதியா தூங்க கூட முடியாது. ஆரம்பத்துல அது உபாசனை செய்யறவங்க அந்த மந்திரம் மூல மந்திரம் ஜெபம் பண்ண சொல்ல நிறைய விதமான தேவையில்லாத கனவுகளை கொடுக்கும், தொந்தரவை கொடுக்கும், தூங்க விடாது, சாப்பிட விடாது, நம்முடைய மனநிலையை நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத அது கண்ட்ரோலுக்கு மாத்தி நம்மளை பைத்தியம் முடிக்க வச்சிடும் இந்த யட்சினி தேவதைகள்லாம். இது வந்து உபாசிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த குருநாதர் இருக்க வேண்டும். அந்த குருநாதர் மூலியமா உபாசனை வாங்கிக்கிட்டு நம்ம வந்து அந்த தேவதைகளை உபாசனை செய்யலாம். அந்த மன வலிமை என்பது அதிகமாக இருக்க வேண்டும். அந்த மன வலிமையோட அந்த தேவதைகளை நல்ல எண்ணத்தோட, சுத்தமான உடலோட, மனதோட, ஆரோக்கியமா அந்த தேவதைகள் நம்மளுக்கு சாதகமாக்கி நம்மளுக்கு நிறைய காரியங்கள். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யட்சினி கிட்ட எப்பவுமே ரொம்ப கவனமா இருக்கணும். தனக்கு அடுத்தவங்களுக்காக வேலைகளை நிச்சயமா யட்சினி தேவதைகள் செய்து கொடுக்கும். உதாரணமா இந்த யட்சினி தேவதைகள் செய்யக்கூடிய பிரமுகர்களுக்கு கூடவே இருந்து வழிகாட்டியாக இருக்கும். உதாரணமா இன்னைக்கு இந்த இடத்துக்கு நீ போகலாம், போகக்கூடாதுன்னு முதல் கொண்டு நம்மளுடைய தோள் பட்டையில் அமர்ந்து கொண்டு காதுக்கு அருகில வந்து அந்த செய்தியை வந்து உங்களுக்கு தேவதைகள் அறிவுறுத்தும். அந்த மாதிரி சில தேவதைகள்லாம் இருக்குது. கர்ண பிசாசு, துர்காதேவி யட்சி, நிறைய யட்சினிகள் இருக்கிறது. அந்த யட்சினிகள் எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள், கமலவாசினின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி யட்சினி இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் நல்லா பணத்தை வந்து வாரி கொடுக்கக்கூடியவங்க. ஆனா இந்த தேவதைகளை உபாசித்து இன்னைக்கு நிறைய பேர் பண்றாங்களான்னா கண்டிப்பா அந்த தேவதைகளை பத்தி அவங்களுக்கு தெரியாது. இதுக்கு தகுந்த மூலிகைகளை கொண்டு மை எழுதி மையை கொண்டு அதுக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த தேவதை வசியம் பண்ண முடியும். ஏன்னா இந்த தேவதை நம்மளுக்கு பணி செய்து கொடுக்குதுன்னா அந்த தேவதை நம்மளுக்கு வசியமாகி நம்மளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்பதான் அந்த தேவதை செய்யும். சும்மாலாம் வந்து நான் எச்சினி வச்சு இதை சாதகம் பண்ணிடுவேன், அதை சாதகம் பண்ணிடுவேன்னு சொல்றதெல்லாம் சும்மா முழுக்க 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 போய். நிறைய பேர் யட்சினி யோகினா என்னன்னு தெரியாம யட்சினி பேரை சொல்லி ஏமாத்திக்கிட்டு விளையாடி தெரிஞ்சவங்க மட்டும் யட்சினி உபாசனை பண்ணுங்க. சர்வசாதாரணமான விஷயம் கிடையாது. குடும்பமே அழிஞ்சு போற அளவுக்கு அதுல பலவிதமான ஆபத்துகள் இருக்கிறது. பலவிதமான பிரச்சனைகள் யட்சினி தேவதை உபாசிக்கிறதுனால வரும். யட்சினிகள் வந்து ஒன்னே ஒரு தேவதை கிடையாது. 60 கெட்டதை செய்யக்கூடியது இருக்குது, நல்லதை செய்யக்கூடியது இருக்குது. இதெல்லாம் பிரிச்சு ஆராய்ந்து பலவிதப்பட்ட அனுபவசாலிங்களால தான் செய்ய முடியும். யட்சினா எப்படி பேசவே கூடாது. தயவு செய்து யட்சினா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஓரளவுக்கு நான் சொன்ன